பேரவை தலைவர் அவர்களே இந்த சட்ட மசோதாவில் முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டது போல புதிதாக இரண்டு அதாவது மாற்று மதத்தினரை உள்ளே கொண்டு வருவது அதுபோன்று இந்த பத்தாண்டு பனிரெண்டு ஆண்டுகள் இந்த நிலத்தை வைத்திருந்தால் அவர்களுக்கு பட்டா மாற்றி தர செய்வது அது உள்ளிட்ட நாற்பத்தி நாலு திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறது இந்த நாற்பத்தி நாலு திருத்தங்கள் என்பது இந்திய நாட்டில் வாழ்கின்ற சுதந்திர இந்தியாவின் விடுதலைக்கு தன்னுயிர் தந்திட்ட இந்த தேசத்தின் பிதாக்களாக இருந்த காந்திக்கு நிகராக போர்க்களத்தில் மாண்டு போன அந்த மாவீரர்களை வேலூர் சிப்பாய் கலக்கத்தில் தொடங்கி இன்றைக்கு டெல்லியில இருக்கிற கோட்டை சுவர்களே இடம்பெற்றிருக்கிறது வரையில் அந்த அந்தமானில் இருக்கிற இந்திய சூதரத்தின் போராளிகள் வரையிலும் எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிற எழுதருமே இஸ்லாமிய உறவுகளை அன்னிப்படுத்தி பார்க்கின்ற ஒரு அநியாயமான அக்கிரமான மோசமான ஒரு சட்டம் மசோதா இந்த சட்டம் என்பதை நான் இந்த வகையில் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன் இது ஒருபோதும் இந்தியாவின் பன்முகத்தன்மையை காப்பதற்கும் இந்தியாவின் இறை அண்மையை காப்பதற்கும் இந்திய நாடு ஒற்றுமையாக விளங்குவதற்கும் இது ஏற்புடைய சட்டமாக இது அமையாது இந்தியாவை பிளவுபடுத்துகிற ஒரு சக்தியாக மாற்றம் இருக்கிறோம் எத்தனை முறை ஒரு சமூகத்தை ஒரு சிறுபான்மை மொழி சமூகத்தினரையும் அல்லது மத சமூகத்தினையும் அடக்க நினைத்தால் ஒடுக்க நினைந்தால் அவர்கள் திமிரி எழுவார்கள் தொடர்ச்சியாக அவர்கள் கொண்டு வருகின்ற சட்டங்களாக இருந்தாலும் பொது சட்டமாக இருந்தாலும் இந்திய முஸ்லிம் சமூகத்திற்கு நேரெதிராக இருக்கிறது ஒரு சமூகத்தை அழித்தொழிப்பதே குறிதாக வைத்து காய் நகர்த்துகிற பாரதிய ஜனதாவின் நடவடிக்கை சங் பரிவார் ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு இன்றைக்கு நேரடியாக துணை போகிற நடவடிக்கை இதை ஒருபோதும் இந்த அவை கூடாது என்கிற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் மாண்பு தமிழ் முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த மசோதாவை ஆரம்ப நிலையிலே எதிர்க்கிற சூழலில் அதை கைவிட வேண்டும் என்கிற ஒரு முன்முயற்சி எடுத்திருக்கிறீர்கள் இந்தியாவிற்கே சமூக நீதிக்கும் ஏனைய சார்ந்த விஷயங்களிலும் மாநில உரிமைகளிலும் தன்னாட்சி கோட்பாடுகளிலும் ஆளுநர்களை அதிகாரத்தை பறித்து தன்னகத்தில் எடுத்துக் கொள்ள வேண்டும் மாநில அரசுகள் என்கிற முயற்சியிலும் தமிழ்நாடு வழிகாட்டியாக நிற்கிறது அதற்கு வழிகாட்டியாக இந்த சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வேண்டும் என்று முதலமைச்சர் கொண்டு வந்த அரசியல் தீர்மானத்தை தமிழ் சமூகத்தின் சார்பாக கோடான கோடி சுதந்திர இந்தியாவில் விடுதலைக்கு வித்து இஸ்லாமிய மக்களின் சார்பாக ஏழை எளிய மக்களுக்கு கல்வி கண் திறந்துட்டு கிறிஸ்துவ இஸ்லாமிய சமூதமான சார் கிறிஸ்துவ மக்களின் சார்பாகவும் இது நான் எதிர்ப்பை பதிவு செய்து நான் முதலமைச்சர் என்ன அரசியல் தீர்மானத்தை வரவேற்று வருகிறேன் வாய்ப்புக்கு நன்றி